அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று பிரதோஷ நாளாகும். மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக பிரதோஷ காலத்தில் நம் இறைவன் சிவபெருமான் ஆலயம் செல்வதற்கு முன்பாக அபிஷேகத்திற்கு உண்டான பொருட்களையும் ஆராதனைக்கு உண்டான பொருட்களையும் நம்மால் இயன்ற அளவு கொண்டு செல்லுதல் மிகவும் நமக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். முதலாவதாக நாம் நந்தியம் பெருமானை அபிஷேகம் ஆராதனைகளை கண்ட பின்பு நம் இறைவனடி பணிதல் மிகவும் நன்மை பயக்கும். நம் நந்தி தேவரை துதிக்கும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கும்பிட்ட பக்தர்களின் துயர் நீக்கும் நந்தி, குடம் குடமாய் அபிஷேகம் பார்த்திடும் நந்தி, பொன்பொருளை வாங்கிடவே வந்திடும் நந்தி, புகழ் குவிக்க எம் இல்லம் வருகவே நந்தி. நாளும் நான் உனை துதித்தேன் நந்தி தேவா, நாளும் நான் உனை துதிப்பேன் நந்தி தேவா. வந்தெம்மை காத்திடுவாய் என்றுனையே நம்பி, வந்தெம்மை காத்திடுவாய் என்றுனையே நம்பி, வருகவே நந்தி தேவா, நலம் தருகவே நந்தி தேவா. நம் இறைவனது புகழினை பாடும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அருட்ஜோதி தெய்வமினை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருட்சார் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வமுயர் நாதாந்த தெய்வம், இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நாள் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம், திருப்பாடல் உந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம், எல்லாம் செய்வல்ல தெய்வம் எங்கும் நிறை தெய்வம், எல்லாம் செய்வல்ல தெய்வம் எங்கும் நிறை தெய்வம், என்னுயிர் கலந்தெனக்கே இன்பம் நல்கும் தெய்வம், என்னுயிரில் கலந்தெமக்கே இன்பம் நல்கும் தெய்வம், நற்சபையில் ஆடுகின்ற நடராச தெய்வம், நற்சபையில் ஆடுகின்ற நடராச தெய்வம், நல்லார்க்கும் நல்ல தெய்வம் நடுவான தெய்வம், நல்லார்க்கும் நல்ல தெய்வம் நடுவான தெய்வம். கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் தெய்வம், காரணமாம் தெய்வமருள் பூரணமாம் தெய்வம். செல்லாத நிலைகளெல்லாம் செல்லுகின்ற தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். இவ்வாறாக நம் இறைவனின் புகழ் பாடி அவரின் பதம் போற்றி அவர் நாமத்தை நாம் நாவால் உள்ளம் நெகிழ்ந்து கூறும் பொழுது நிச்சயம் அவர் அன்பிற்கும் அருளிற்கும் நாம் பாத்திரமாவோம். அனைவரும் தவறாமல் கூறுங்கள் சிவாய நம என்று. சிவாய நம என்று சொல்வோர்க்கு அபாயம் ஓர் நாளும் ஓர் பொழுதும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.